அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய செட்டைகளின் நிழலிலே உன்னை களிகூற பண்ணுகிற தேவன், உன்னை மகிழ பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன்னை களிகூற பண்ணுகிற தேவன், உன்னை மகிழ பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹாலத ரபோ ரிஹாந்து ரிமனகது ரிஹாலத ரபோ ரீமனகாலத ரபோ ஷபார ஹந்துரி மனகுலுது ரிஹாலத நமாக்கது நீமனகலத ரபோ ரீம நீம நகலத ரபோ துரிஹாலத ரபோ ரீமாக்கபோ ரபல ஹந்து நீ மனகுலுது ரிஹாலத ரபோ தியாந்து ரிமனகுது ரிஹலத ரபோ ஷபாரகத ரபோ தியாந்து ரிமனகதல போ கபாரகாலத ரபோ ரிஹாந்து ரிமனகுது ரிஹலத ரபோ ஷிமாக்கமானகலத ரபோ மீனி ஹந்தலகோது நிமாக்கபரகலத ரபோ நிஹானத நமோஷி நிஹாந்து ரிமோ கபாரகலத ரபோ திஹாந்து நிமனது ரிஹாலத ரிஹாதுரி மனகலத ரபோ ரிஹாலதுரி மாக்கபோரகலத ரபோ. ஏன் நாளைய தினத்தை குறித்து கலங்குகிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் துக்கத்தோடே இருக்கிறாய்? ரிஹாலதுரி மாக்கபரகலத ரபோ. ஏன் மனம் தளர்ந்து போகிறாய்? ரீமி நீக்கபாரகலதரபோ. ஏன் சோர்ந்து போகிறாய்? ரீக்கபாரகலதரபோ ஷிலிஹாந்து ரீமனகலதரபோ. உன் அலைச்சல்களை நான் எண்ணி இருக்கிறேனே. நீ காமானகதலபோ. உன் கண்ணீரை என் துருத்தியில் அல்லவா நான் வைத்திருக்கிறேன். நீ கபோ ரகாலதரபோ ஷிலிஹாந்து ரீமனகோலுது ரிஹாலதரபோ ரீமாக்கபோ ரகலதரபோ. உனக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுவேன். நீமி நீமனகாலதரபோ ரிஹாலது ரீஷகமனகது ரிஹாலதரபோ ரீமி நீக்கபாரகலது ரிஹலதனமோ. சோர்ந்து போகாதே. ரிஹாலது ரீம நிகாந்தனமோ. உன் ஆத்துமா தொடர்ந்து என்னையே பற்றி கொண்டிருப்பதாக. ரீகபோரகாலதனமோ ஷலிஹாந்து நீம நகுலுது ரிஹனதனமோ. என்னையே வாஞ்சித்து என் சமூகத்தை தேடுவாயாக. நீக்கமானகலதரபோ. இரவு பகலும் என் வார்த்தையின் மீது தியானமா இருப்பாயாக, பிரியமா இருப்பாயாக. ரீமனதரபோ ஷலிஹாந்து ரீமனகு துரிஹாலதரபோ ரீமி நீமனகாலதரபோ. உனக்கு விரோதமான சத்துருவின் திட்டங்கள் என்னாலே முறியடிக்கப்படும். நீக்கபாரகலதரபோ ஷிலிஹாந்து ரீமனகதரபோ. உனக்கு விரோதமான ஆலோசனைகள் என்னாலே அபத்தமாகும். நீம நகாலதரபோ ஷிலிஹாந்து ரீமீக்கமனகதரமோ. உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு உன் பேரில் ஒருவரும் கை போடுவது இல்லை. நீக்கமானகலதரபோ ஷிலிஹாந்து ரீமனகதரபோ. என் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன். நீமா நகலதரபோ ஷிலிஹாந்து நீம நகாலதரபோ. நான் உனக்கு துணையாயிருப்பேன். நீக்கலகாலது ரீமாக்க நகத நீகனகதனமோ. என் செட்டைகளின் நிழலிலே நீ களி கூறுவாய்.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை மகிழ பண்ணுகிற தேவன், உன்னை களிகூற பண்ணுகிற தேவன், அவருடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குகிற தேவன், உனக்கு துணையா இருக்கிற தேவன், உனக்கு தீங்கு செய்யும்படிக்கு உன் பேரில் ஒருவரும் கை போடாதபடிக்கு உன்னை காப்பாற்றுகிற தேவன், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற சத்துருவின் திட்டங்களை முறியடிக்கிறவர், உனக்கு விரோதமான ஆலோசனைகளை அபத்தமாக்குகிறவர், உன்னை அவருடைய பரிபூரண சந்தோஷத்தினால் நித்திய பேரின்பத்தினால் நிரப்புகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, எதை குறித்தும் கலங்காதே. நாளைய தினத்தை குறித்து கலங்காதே. எந்த சூழ்நிலையும் குறித்து கலங்காதே, கவலைப்படாதே, மனம் தளர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே. உன் ஆத்துமா தேவனையே தொடர்ந்து பற்றி கொண்டிருப்பதாக. தேவனையே தொடர்ந்து அவர் சமூகத்தை வாஞ்சித்து தேடுவாயாக. தேவன் பேரே தேவனையே சார்ந்து தேவன் பேரிலேயே பற்றுதலாயிருப்பாயாக, நம்பிக்கையாயிருப்பாயாக. தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானித்து அவருடைய வார்த்தையின் மீது பிரியமாயிருப்பாயாக. நிச்சயமாகவே தேவன் உனக்கு துணையாயிருப்பார். அவருடைய வலது கரத்தினால் உன்னை தாங்குவார். அவருடைய செட்டைகளின் நிழலிலே நீ களி கூறுவாய், நீ மகிழ்ந்திருப்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உன்னுடைய நிலையான ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்திற்கு உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். நிலையான ராஜ்யம் உனக்கு எங்கே இல்லையே. தேவன் உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ராஜ்யத்தின் மீதே வாஞ்சித்து தேவனை சந்திக்க ஆயத்தமா இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய செட்டைகளின் நிழலிலே களிகூற பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுகிற தேவனே, உம்முடைய பரிபூர்ண சந்தோஷத்தினால் நித்திய பேரின்பத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாந்தர போது ரீகா லகுந்து ரிகாலதர போஷபா லகுந்து நிகாலதலபோ தீமா நகலதர போஷமான ஹந்து லீமா நதோரபா கபரகலதரபோ தியாந்தலகா.
நீ மாக்கபோ ரகலுது ரிஹாலதர மினிஹானதனமோ நீமி நீம நகாலத ரிஹந்தன போது நீபா நகலுது ரிஹாலதலபோ திஹாந்தன மாத்து நிகாலதன மோஷபி லிஹாந்து ரீமா நகலதரபோ தீமி நீம நகாலதல போஷபா லகுந்த நகாது நீமா கலகதலபோ ரீம நகலதர போஷபா லகுந்து ரீம நகாலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்தன மோத்து நீமா நகலதரபோ ரிஹாந்து ரீமனுகுலு துரிஹாலதர போஷ ரிஹாந்து ரீம நகலதரபோ ரிஹாந்து ரீமனகதரபோ ஷபாலஹாந்து நீ மனகதலபோ ரீமீக்கபோ ரபலஹந்தனபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய அலைச்சல்களை எண்ணி இருக்கிறீரே, அவருடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில வைத்திருக்கிறீரே. ரிஹாலது ரீமாக்கபோ ரகலத ரிஹாந்து ரீம நகாலதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. தியாலது ரிமாக்கபோ ரபலஹந்துரி மனகது ரிஹாலதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற சத்துருவின் திட்டங்களை முறியடிக்கிறவராயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான ஆலோசனைகளை அபத்தமாக்குறவராயிருக்கிறீரே. தியாதுரி மனகுது ரிஹாலதரபோ உம்முடைய பிள்ளைகள் மீது அப்பா மீது ஒருவரும் கை போடாதபடிக்கு, தீங்கு செய்யாதபடிக்கு ஒருவரும் உம்முடைய பிள்ளைகள் மீது கை போட தகப்பனே ஹல்லேலூயா விடாமல் காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. தீகலகாலதர போஷலிஹாது ரீமாக்கலஹா திஹாது ரிமனகு துரிஹாலதர போஷலிஹாந்தனமோ தீம நிகாலதல போஷ மாக்கலகாந்தனமோ உம்முடைய பரிபூரண சந்தோஷத்தினால் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய செட்டைகளின் நிழலிலே கலிகூற பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே, மகிழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. நீ மாக்கபோ ரபல ஹந்துரி மனகலதரபோ ரீ மாக்கலகதரபோ நிலையான ராஜ்யம் உம்முடைய பிள்ளைகளுக்கு இங்கே இல்லையே. ரீ மாக்கலகாதரபோ உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நிரந்தரமான நிலையான ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி தகப்பனே உம்மோடு கூட அரவணைத்து அழைத்து செல்லும்படியாய் நீர் இதோ ஆவலா இருக்கிறீரே, சீக்கிரமாய் வருகிறீரே. நீ கபாரகலதரபோ ஷலிஹா துரி மனகதலபோ ரீமி நீ மனகலதரபோ ஷமாக்கலகதரபோ இந்த வல்லமை உள்ள தகப்பனே, பிரியமுள்ள தேவனாகிய அப்பா, அன்புள்ள தேவனாகிய தகப்பனே, உம்மையே அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்மா தொடர்ந்து பற்றி கொண்டிருப்பதாக. ரீகலகாலதரபோ ஷமாக்கமனகதலபோ உம்முடைய சமூகத்தையே வாஞ்சித்து தேடுவார்களாக. உம்முடைய வார்த்தையின் மீதே இரவும் பகலும் பிரியமாய் தியானமாய் இருப்பார்களாக. உம்முடைய வார்த்தையை உட்கொள்வார்களாக. உம்முடைய வார்த்தையை அப்படியே விசுவாசிப்பார்களாக. உம்மையே சார்ந்திருப்பார்களாக. உம்மையே உறுதியான மனதோடு பற்றி கொண்டிருப்பார்களாக. ரீகலகாலதரபோ ஷபாலகதரபோ எதிர்மாறான சூழ்நிலைகளை குறித்து, நாளைய துணைத்தை குறித்திருக்கிற கவலைகள், கலக்கங்கள், பயங்கள் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. நீக்கபோர காலதரபோ ஷலிஹாந்து ரீம நகாலதரபோ. எல்லா கலக்கங்கள், கவலைகள், மன சோர்வுகள், மன தளர்ந்து போயிருக்கிற நிலைமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. நீக்கமோன காலதரபோ ஷப லகுந்து ரீபல காலதரபோ ரீக்கமானகதலபோ ஷலிஹாந்து நீம நிகாலதலபோ ரீம நபால ஹந்தன மோத்து நிகாலது நிகாலதலபோ ரீஷ மாக்கபல ஹந்தன போது நீமா நகலது நிகாலதலபோ ரீமாக்கபோ ரகல தரிமன தூரி ஹந்தல் ஹாத்து நிமானது ரிகாலதரபோ நீஷ மாக்கபலகது ரிகாலதர மாக்கது நீஹாந்து நீமி நிகாலதலபோ. கர்த்தர் கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீமி நீம நகாலதரபோ. மன கலக்கங்கள், கவலைகள், குழப்பங்கள், சோர்வுகள், பயங்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகி போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீ மாக்கபோ ரபல ஹந்து ரீமனகலதரபோ ரீ மாக்கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய சிந்தைகளை ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீமி நீம நகாலதல ஹந்து ரீமனகதலபோ. நீர் ஆளுகை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீங்குகளுக்கு விலக்கி உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஒரு விசையாய் இறங்குவீராகப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. இயற்கையின் சீற்றங்களால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, கொள்ளை நோய்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? நீர் மனதுருக்கமுள்ள தேவன் அல்லவா? உம்முடைய பாதுகாக்கிற கரத்தை ஒரு விசையாய் அப்பா ஒவ்வொரு தேசங்கள் மேல நீட்டுவீராக தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களுக்கும் இரக்கம் செய்வீராக. தீமி நிகந்தல ஹோதன மாக்கபோ ரகலதரபோ. பாதிக்கப்பட்ட உறவுகளை, உடைமைகளை இழந்து நிற்கிற மக்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசையாய் இறங்குங்க தகப்பனே. உடைய பிள்ளைகள் தகப்பனே மறுபடியும் நன்மையின் நாட்களை காணட்டும் அப்பா. ரீக்கலாதரபோ. உடைக்கப்பட்டிருக்கிற தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களும் ஆத்துமாக்களுக்கு அப்பா இப்பொழுது இப்பொழுது அப்பா உம்மாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. நீமி நீமன காலதரபோ சமான ஹந்தனமோ. ஒரு விசையாய் தகப்பனே உடைய பிள்ளைகளை அப்பா தூக்கி விடுவீராக தகப்பனே. நீகல காலதரப உயிர்ப்பிப்பீராக தகப்பனே. நீமி நீகல காலதலபோ ஸ்ரீஹாத்து நீமனகதலபோ. இழந்து போனவர்களை ரெட்டிப்பாய் கொடுத்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ரீகல காலதல ஒரு உறுதி உள்ள ஸ்திரமுள்ள இருதயம் உடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது கடந்து வரட்டும் தகப்பனே. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்க தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் தீங்குகளும் ராஜா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும், ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும். இன்னும் உணராமல் இருக்கிற அப்பா இருதயங்களுக்குள்ள உம்மாலே உணர்வு உண்டாகட்டும் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கர்த்தர் இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா எழுந்தருளுவீராக.
ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள எழுந்தருளுவீராக. ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள தேவன் எழுந்தருளுவீராக. நிலையான ராஜ்யம் இங்கே இல்லையே. இந்த பூமி தகப்பனே அழிந்து போகிறதா இருக்கிறதே தகப்பனே. நிலையான நித்திய ராஜ்யமாகிய உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த ராஜ்யத்தையே வாஞ்சித்து தகப்பனே, இதோ சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.